இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
நூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் இருநூற்றி ஐம்பத்தொன்பது, நேரு வீதி, புதுச்சேரி.
லாஸ்பேட்டை தொகுதி பாஜக நிர்வாகிகள் புதுச்சேரி மாநில பாஜக தலைவரின் சர்வாதிகார போக்கை கண்டித்து தங்களது பதவிகளை ராஜினாமா செய்துள்ள சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக செல்வகணபதி எம்பியை சமீபத்தில் கட்சி மேலிடம் நியமித்தது. இதையடுத்து மாநில மற்றும் தொகுதி அளவில் புதிய நிர்வாகிகளை அவர் நியமித்து வருகிறார். இதில் சிலருக்கு அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் லாஸ்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் செல்வகணபதி எம்பியின் இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றனர். இது தொடர்பாக அவர்கள் கடிதமும் அளித்துள்ளனர். அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: லாஸ்பேட்டை தொகுதி தலைவர் சோமசுந்தரம், பொதுச் செயலாளர்கள் ஏ ஆறுமுகம், எல் ஆறுமுகம், துணைத் தலைவர் ஆனந்தராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன், மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளர் கனகவள்ளி ஆகியோர் தங்களது கட்சி பொறுப்புகளில் இருந்து விலகிக் கொள்வதாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் விடுத்துள்ள அறிக்கையில், கடந்த பல ஆண்டுகளாக கடுமையாக உழைத்து மாநிலத்தில் பாஜக கட்சியின் முன்னேற்றத்திற்கு பாடுபட்டுள்ளோம். பாஜகவில் முதன்மையான நிர்வாகிகளை உருவாக்கிய லாஸ்பேட்டை தொகுதியில் கட்சி தொண்டர்களின் உணர்வுகளை புதிய மாநில தலைவர் மதிப்பதில்லை என்றும், சர்வாதிகார போக்கில் கட்சி நிர்வாகிகளை நியமிப்பதும், கடந்த காலங்களில் கட்சிக்கு எதிராக செயல்பட்டவர்களுக்கு பொறுப்பு வழங்குவதும் உண்மை தொண்டர்களுக்கு வேதனை அளிப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து ஒட்டுமொத்த தொண்டர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் செயலில் ஈடுபடுவதால் தாங்கள் பொறுப்புகளில் இருந்து
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.